முருகப்பெருமான் துணை. மகான் கண்ணப்ப நாயனார் அருளிய துள்ளி ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 10.05.2024, வெள்ளிக்கிழமை. ஞானகுருவே அரங்க மகானே, ஞானிகள் பூசை வழிமுறையை வானவர்கள் மெச்ச அருளுகின்ற வள்ளலே ஞான தேசிகனே, தேசிகனை உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை குரோதி தகர்த்திங்கள் குரோதி வருடம் சித்திரை மாதம் 27ஆம் நாள், 10.05.2024, வெள்ளிக்கிழமை. ஐயைந்து ஈர்த்திகதி புகர்வாரம் வாரமதில் கண்ணப்ப நாயனாரும் வழங்குவேன் உலக நலம் பெற. பாரதமெங்கும் தர்ம வளம் உருவாக்கி பண்பான தர்மவான்கள் படைகளை படைகளை நிரப்பி ஞான சேவை பழுதில்லா ஆற்றும் அரங்கன் வழியை தடையற ஏற்று மக்கள் வர தரணியே தர்ம பலம் காணும். காணவே சன்மார்க்க நெறியை கண்ணியமிக்க வாழ்வு நெறியாக ஞானதேசிகன் அருளி வர நம்பிக்கை வைத்து மக்கள் வர வருகவே வையகத்தில் மாற்றம் வருங்காலம் மாற்றும் சக்திகளாக தர்மவான்களும் ஞானவான்களும் தவராஜன் ஆசியால் உருவாகி உருவாகி உலகெல்லாம் ஞான வழி உண்மை வழிகளாக மாறி ஆறுமுகப் பெருமான் வழிபாடாக அகிலமே சரவண சோதி ஏற்றி ஏற்றி வணங்கி தொடர எல்லா திக்கிலும் வேலவன் ஆற்றல் பெருகிட இனிதே அற்புதம் ஞான தலைமையாக ஆகவே மக்களால் தேர்வு அரங்கன் சீடர்கள் சேர வகையான ஆன்மீக ஞான வல்லமை மிக்க அரசியல் களமாக ஆகவே கட்டமைப்பு கூடி அகிலம் இயக்க மாற்றம் மகான்கள் வெளிப்பட காணும். மக்கள் எல்லாம் மகிழ்வுற இனிதே இனிதே ஞானிகளாட்சி இந்த யுகமே ஞான யுகமாகிட கனிவேலவன் ஆசி அனுகூலம் கூடும். கண்டுரைத்த துள்ளி ஆசி முற்று சுபம்.